மக்களே, இந்த பைக்னால மக்கள் பயங்கர ஹாப்பியும் ஆனாங்க, பயங்கர டென்ஷனும் ஆனாங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஹாப்பி ஆனதுக்கான ரீசனை சொல்லிடுறேன். இந்த பைக்கோட ப்ரைஸு, இந்த பைக்கோட ஃபீச்சர்ஸு, இந்த பைக்கோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த செக்மெண்ட் வேறு பைக்கில் இல்லை. அண்ட் ஏன் டென்ஷன் ஆனாங்க அப்படின்னா, பைக் லான்ச் ஆயிடுச்சு, பைக்கை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆனாங்க. அப்படிப்பட்ட பைக் தான் நம்ம கூட இருக்கு, TVS Apache RTX 300. நீங்கள் இந்த RTX 300 என்கொயரியில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சிவகிருஷ்ணா டிவிஎஸை காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட காண்டாக்ட் டீடைல்ஸ் ஸ்க்ரீன்லேயே வரும், டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது, செக் பண்ணி பாருங்க. மக்களே, RTX race, rally, rally, tourer, extreme அப்படின்ற அப்ரிவேஷன் தான் இந்த பைக்குக்கான நேம் RTX. இது 300 ccனால 300 அப்படின்னு சொல்லி ஓவரால் RTX 300 name பண்ணியிருக்காங்க. இந்த பைக் லான்ச் ஆனதுனால மக்கள் ஏன் அதிகமாக ஹாப்பி ஆனாங்க அப்படின்னா, 1,99,000க்கு பேஸ் மாடல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி TVS launch பண்ணாங்க. ஓகே, நிறைய பேர் இந்த பைக்கை பார்க்கணும், டெஸ்ட் ட்ரைவ் பண்ண சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த வெயிட் is over. நம்ம கூட RTX இருக்கு. இந்த பைக்கோட டிசைன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரண்ட்ல ஒரு டாலான விண்ட்ஸ்கிரீன் கொடுத்துருக்காங்க, transparent windscreen, quality is good. இதில் தான் நம்பர் பிளேட் ஹோல்டர் வரும், கீழே வராது. இந்த ஹெட்லாம்போட டிசைனை கம்ப்ளீட்டாக ரெஃப்ரெஷ் பண்ணியிருக்காங்க. RTR RR விட ஸ்டாண்ட் அவுட் பண்ணுது. டிசைன் ரெஃப்ரெஷ் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன்னாலே மக்கள் நிறைய பேருக்கு இந்த பைக்கை பிடிச்சிச்சின்னு சொல்லலாம். நல்லா டாலான ப்ரெசன்ஸ் கிடைக்குது. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் ஸ்பேஸ் தெரியுது. இந்த இடத்துல நம்பர் பிளேட் ஹோல்டர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த ஸ்பேஸ் கம்மியான மாதிரி தெரியும் நமக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அட்வென்ச்சர் ஃபெண்டர் கொடுத்துருக்கலாம். இது அட்வென்ச்சர் பைக்ஸ், அதனால அந்த அட்வென்ச்சர் ஃபெண்டரை நான் மிஸ் பண்ணுறேன். நீங்கள் எத்தனை பேர் மிஸ் பண்ணுறீங்கன்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அண்ட் ஃப்ரண்ட்ல வந்து 41 mm USD கொடுத்துருக்காங்க, ஷோவா பிராண்டோடது. 180 mm ட்ராவல் கொடுத்துருக்காங்க. இந்த பைக் வந்து ஒரு அட்வென்ச்சர் டூரர். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரேலி, டூரர், அதுக்கப்புறம் தான் எக்ஸ்ட்ரீம். ஸோ அதனால இது ஒரு டூரர். ஒரு 70% வந்து டூரிங்க்கு அமேசிங்காக இருக்கும். இது ஒரு டூரர் தான். ஸோ நான் முதல்ல வந்து 100 100க்கு தான் சொன்னேன், ஒரு ரீலில் சொல்லியிருந்தேன். ஸோ அதில் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க ஒரு கணக்கு தெரியாது போல அப்படின்னு. அது நான் வேற ஒரு வியூவில் சொன்னேன், உங்களுக்கு வேற ஒரு வியூவில் கன்வே ஆயிருச்சு. 75% டூரிங் பண்ணுறதுக்கும் 25% ஆஃப் ரோட் பண்ணுறதுக்கும் என்னென்ன இந்த பைக்கில் இருக்குன்றதை சொல்கிறேன். Front suspension non adjustable. So இதில் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, இது ஹார்ட் கோர் அட்வென்ச்சர் கிடையாது. இதில் 180 ட்ராவல் கொடுத்தனால அந்த 25% ஆஃப் ரோட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ஹெட்லைட்டுக்குள்ள நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. இது டைனாமிக் ஹெட்லாம்ப்னு சொல்கிறாங்க. இதில் ஆட்டோ ஹெட்லாம்ப் ஃபீச்சரும் வந்துடும். அதே மாதிரி ஃபாலோமி ஹெட்லாம்ப் ஃபீச்சரும் இருக்குது. ஆனால் அதே மாதிரி இது full LED, nice. And front fender நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க, அகலமாக இருக்குன்னு சொல்ல வரேன். LSC அப்படின்றது வந்து லீனியர் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ள ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் வருது, அதுவும் என்னென்னன்றதை பார்க்கலாம். ஃப்ரண்ட்ல மல்டி பர்பஸ் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரோட் அண்ட் ஆஃப் ரோட் ரெண்டுலேயுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் அப்படியே வீல்ஸ்க்கு வந்தோம்னா இது அலாய் வீல்ஸ். நம்ம RTR அதில் பார்த்த மாதிரி அலாய் வீல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஸ்போக் வீல் ஆப்ஷன் கிடையாது. ஸ்போக் வீல் ஆப்ஷன் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ அதனால் இது இந்த டூரிங் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். மல்டிபர்பஸ் டயர் கொடுத்தது ஆஃப் ரோட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். 320 mm டிஸ்க் கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் நைஸ், ஃப்ரண்ட் பிரேக்ஸ் அல்டிமேட்டாக இருக்குது. டுவல் சேனல் ஏபிஎஸ் வந்துருது. ரேலி மோடில் ஆட்டோமேட்டிக்காக வந்து ரியர் சேனல் ஏபிஎஸ் ஆஃப் ஆயிரும். It's mapped. And front வியூவில் வந்து டாலான ப்ரெசன்ஸ் கிடைக்குது. சைட் வியூ போவோம். ஹெட்லைட் கவுலுக்கு பக்கத்தில் ஒரு பேனல் யூஸ் பண்ணி அதில் தான் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு கீழே ஒரு பேனல் யூஸ் பண்ணி அதில் தான் டிவிஎஸோட லோகோ பேட்ச் பண்ணியிருக்காங்க. கூல். இந்த பைக்கில் அல்டிமேட்டான விஷயம் ground clearance 200 mm and wheel base, front வீலுக்கும் rear வீலுக்கும் உள்ள பேஸ் 1430 mm. சைட் வியூலையும் நல்ல ப்ரெசன்ஸ் கிடைக்குது. இங்கே பேஷ் பிளேட் இது பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க, மெட்டலில் கொடுக்கல. மெட்டலில் கொடுத்துருக்கலாம். ஏன்னா நம்ம அந்த 20%, 25% off road பண்ணுறதுக்கு அந்த இடத்துல இன்ஜினோட பேஸ் ஏரியா எதுவும் டேமேஜ் ஆகிடக்கூடாது. நம்ம கொஞ்சம் ஆஃப் ரோடு ஹார்ட் கோராக ட்ரை பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் டேமேஜ் ஆச்சு அப்படின்னா கீழேயும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Because இந்த இடத்துல தான் வந்து அந்த ஃப்ரண்ட் சிலிண்டர் அவுட்புட் எடுத்திருக்காங்க. அண்ட் இந்த பைக்கோட engine 299 cc single cylinder liquid cool DOHC, 36 bhp, 28.5 Nm torque produce பண்ணக்கூடிய இன்ஜின். டிவிஎஸ்ல 300 சிசியில் மூணு பைக் இருக்குது. RR 310 இந்த பைக்கோட கொஞ்சம் பவர்ஃபுல், because அது ஸ்போர்ட்ஸ். அண்ட் RTR வந்தோம் அப்படின்னா இந்த பைக்கோட பவர் கம்மி. இதில் வந்து 36 bhp, RTR 310இல் வந்து 35 bhp, RR 310 37 bhp. So அதனால் இது வந்து செகண்ட் ஃபாஸ்டஸ்ட் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணுறாங்க. இந்த இன்ஜினுக்குள்ளே யூஸ் பண்ணியிருக்க அந்த ஹார்ட்வேர் மெட்டீரியல்ஸ் அண்ட் யூஸ் பண்ணியிருக்க மெக்கானிசம் எல்லாம் புதுசு. ஸோ அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிவிஎஸ் சொல்லியிருக்காங்க. 6 speed gear box, assist slipper clutch, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜின் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை நீங்களே பார்த்துட்டு வாங்க.
மக்களே, RTX 300 நம்ம கூட இருக்குது. ஹைவே ட்ராக்ல இருக்கும். இது ஒரு டூரிங் பைக், ஒரு அட்வென்ச்சர் பைக்னு சொல்லலாம், அட்வென்ச்சர் டூரர். ஸோ அதனால் ஒரு ஹைவே ட்ராக்ல இருக்கும். Wear your gear. Right start பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. லாங் டிரைவ் போகிறேன்னா கியர்ஸ் இன்ஷூர் பண்ணுங்கள். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். Kill switch, start. Clutch access soft ரேஞ்சில் தான் இருக்குது. கியர் ஷிஃப்டிங்கில் ஒரு பெஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னா ரஃப்பாவோ ஹார்டாவோ இல்லை. Modes: ride mode, urban, rain, tour, rally. Urban start பண்ணுவோம். அர்பன்னா அதிலே காமிக்குது பாருங்கள், சிட்டி ஏரியாஸில் ஓட்டுறதுக்கு தகுந்த மோட் அப்படின்னு சொல்லி காமிக்குது. Let's go. Power delivery check in urban mode. வெறும் கிளச் மட்டும் தான் கொடுக்குறேன், ஆக்சிலேட்டர் எதுவும் கொடுக்கல. கிளச் ரிலீஸ்லேயே நம்ம போகிறோம். But torque is good. 10, 11, 11 நம்பர்ன்றது வந்து ஒரு சூப்பர் நம்பர். டார்க் வந்து அந்த ஃபைனல் பாயிண்ட்டை நல்லா புல் பண்ணுதுன்னு சொல்லலாம். Gradual power delivery, 3000 RPM.
4000 RPM. இந்த இடத்துல வைப்ரேஷன் ஸ்டார்ட் ஆக பார்க்குது. அப்படியே சீட்டுக்கிட்ட அப்படியே வருது வைப்ரேஷன் லைட்டாக. டேங்கு கிட்டேயும் 4.5ல, கரெக்டாக 4.5ல. அதுக்கப்புறம் அப்படியே ஃபுட் பெக்ஸு. அர்பன் மோடில் ஒரு மாதிரி கிராஜுவல் மேப்பு தான் அது. இந்த பவர் டெலிவரி ரொம்ப அக்ரஸிவ் கிடையாது. பட் 51 செகண்ட் இயரில் 72 போயிடுச்சு. நம்ம அர்பன் மோடில் பார்த்துட்டோம். Next mode rain mode. Next நீங்கள் வந்து மோடை மாற்றணும்னா த்ராட்டில் மட்டும் கட் பண்ணணும், அதாவது டீஆக்சிலேட் பண்ணணும். ரெயின் மோட், ரெயின் மோடில் பாருங்கள், மழை பெய்கிற மாதிரி காமிக்குது. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது யூஐஸ். ஸோ இதில் ரெயின் மோடில் ஃபஸ்ட் கியரில் எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போம். Because பவரை வந்து டீடியூன் பண்ணியிருப்பாங்க ஒரு ஒரு மோடுக்கும். அது வந்து மேப்டு பார்க்கலாம். ரெயின் மோடு வந்து அர்பனை விட ஃப்ளாட்டாக தெரியுது. சேம் 51 போயிடுது. பட் அந்த பவர் டெலிவரி எப்படி டெலிவர் பண்ணுதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த 6000 RPM வரைக்கும் ஃப்ளாட்டாக போகுது. ஓகே, ஆனால் ரெயின் மோட மேலே கொடுத்துருக்கலாம். First rain, urban, road, tour, ரேலின்னு போயிருக்கலாம். ஓகே, டூர் மோட் எனக்கு பிடிச்ச மோட். நீங்கள் பார்க்கலாம், அதில் அந்த வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி யூஐ கொடுத்துருக்காங்க. நைஸ், பார்க்கலாம் இதில் எப்படி இருக்குன்னு. அப்படியே ஓரளவு யூஐ மாறிடுச்சு. ஓ கூல். இதில் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? வீல் ஆயிரும். <laughs> Fun to drive mode. Fourth கியர்ல மேக்ஸிமமா 120 kilometre per hour, 119 போகுது. நெக்ஸ்ட் கியரை ஷிஃப்ட் பண்ணும்போது 138 போகும், 140 கிட்ட போயிடும். நான் அச்சீவ் பண்ண டாப் ஸ்பீட் 145. ஒரு லாங் க்ரூசிங் பண்ற ரோடு கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு 155 to 160 cruise பண்ணலாம். பட் 115ன்றது குயிக்காக போயிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அதாவது 115ன்ற இடத்துல 145 வரைக்கும் குயிக்காக போகுது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எது. நான் வந்து ரேலி மோடில் ட்ரை பண்ணேன், டூர் அண்ட் ரேலி. ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ அதனால் அந்த டூர் அண்ட் ரேலி மோடு வந்து உங்களுக்கு ஒரு ஃபன் டு டிரைவ் மோடாக இருக்கும்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் மோட் ரேலி மோட். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா மலைகள் எல்லாம் வரும். நைஸ். அந்த யூஐ பாருங்க. இந்த ரேலி மோடும் same like the tour mode மாதிரியே தான்.
Gear shifting, clutch and accelerator right by throttle கொடுத்தனால வேற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுது. 180 கிலோகிராம் வெயிட்னாலும் ஒரு சில ஸ்பீட்ல லைட்டா அந்த ஜெர்கி ஃபீல், அந்த லைட்டா லைட்டா தான், ரொம்ப கிடையாது, லைட்டா எனக்கு ஃபீல் பண்ணதை சொல்றேன். 0 to 60 பார்க்கலாம். 3, 2, 1, go. 60, so fast. 100 பார்த்துருவோம் அப்படியே. 0 to 100, 3, 2, 1, go. 100, it's also fast. Second கியர்ல front wheel மேல தூக்குது. The torque is ultimate அப்படின்னு நான் சொல்றேன். எனக்கு ஃபீல் ஆகுது, நான் சொல்றேன். பிரேக்ஸ் பார்க்கலாம். 60 to 0 in rear brakes. Tour மோட்ல ரெண்டு ஏபிஎஸ் ஆன்ல தான் இருக்கும். ரேலி மோட்ல ரியர் ஏபிஎஸ் ஆஃப் ஆயிரும். 0 to 60 in rear brakes. Stop only by rear brakes. Brakes are good. நான் ஹை ஸ்பீடில் பிரேக் பண்ணி பார்த்தேன், அங்கேயுமே நல்லா இருந்துச்சு. 60 to 0 in front brakes. வேற மாதிரி ஸ்டாப்பிங். இந்த பைக்கில் இன்னொரு அல்டிமேட்டான விஷயம், லோ எண்ட் டார்க். செகண்ட் கியரில் இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். கிளச் மட்டும் வச்சு நான் மூவ் பண்ணுறேன். இந்த டூர் மோடு வந்து ஃபன்னாக இருக்குங்க எனக்கு ரேலி மோடோட. நீங்கள் பாருங்க, ஆக்சிலேட்டர் கொடுக்கல, நான் செகண்ட் கியரில் போகிறேன். ஓகே, இந்த மாதிரி இடத்துல இந்த வெயிட் லைட்டாக தத்தளிக்க வைக்குது. எதுவுமே தெரில. 17. செயின் கட கட கடன்னு அடிக்கலை, இன்ஜின் கட கட கடன்னு இடிக்கலை, எதுவுமே கிடையாது. கேஷுவலாக ரோல் ஆகலாம். பட் டர்னிங் ரேடியஸ் இந்த பைக்கில் கொஞ்சம் கூட தான். ஏன்னா ஒய்டான ஹேண்டில் பார், ரைட்? ஸோ அதனால் டர்னிங் ரேடியஸ் கொஞ்சம் கூட தான் இருக்குது. அண்ட் லோ எண்ட் டார்க்கோட சேர்த்து ஜீரோ பவர் லேக் அப்படின்னு சொல்லி நான் ஒரு விஷயத்த சொல்ல வரேன். ஏன்னா இப்போ நான் பாருங்க, ஃபோர்த் கியரில் போயிட்டு இருக்கேன்னா, நம்ம ஒரு மேக்ஸிமமாக இன்னும் 100 கிட்ட போயிட்டோமா, இப்போ ஸ்லோ பண்ணுறேன். அகெயின் ஸ்லோ பண்ணிட்டு 40 வந்துடுவோம். எந்த விதமான ஒரு மாதிரி லேகியா ஃபீலே ஆகலை. ஸ்லோ பண்ணுறேன் அகெயின். அந்த லேக் வந்து எந்த இடத்துலையுமே இல்லை. அண்ட் then இப்போ பாருங்க, ஃபிஃப்த் கியரில் ஒரு 100 மேலேயே போயிடுவோம்.
100 above போயிட்டோமா. இப்போ அகைன் ஸ்லோ டவுன் பண்ணுறேன், 50க்கு வரேன். 50 டவுன் the line. கேஷுவலாக 50க்கு கீழே போயிட்டா ஒரு மாதிரி இருக்கும். பட் அந்த 4க்கு 40, 5க்கு 50, 6க்கு 60, அதாவது ஃபோர்த்து கியரில் 40 kilometre per hour, fifth கியரில் 50 kilometre per hour, sixth கியரில் 60 kilometre per hour அமேசிங்காக இருக்குது. அந்த ரேஞ்ச் ஆஃப் ஸ்பீடுக்கு போயிட்டு அகைன் நீங்கள் கியரை டவுன் பண்ண வேண்டியது இல்லை. ஸோ அதனால it's ultimate. Cruise control on பண்ணுறேன், because இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது, right? Cruise is on. 45ல set பண்ணியிருக்கேன். ஒன் டேப் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் மேலே ப்ரெஸ் பண்ணினா இன்க்ரீஸ் ஆகும், கீழே ப்ரெஸ் பண்ண டிக்ரீஸ் ஆகும். இப்போ நான் பாருங்க, எதுவுமே பண்ணல, கை இங்கே இருக்கு, பட் ஸ்பீடு ஏறிட்டே இருக்கு பாருங்க. Because நான் இதில் அந்த க்ரூஸில் வந்து ஏற்றிட்டே இருக்கேன் ஸ்பீடை. ஓகே, 65 பிடிச்சாச்சு. பிரேக் ப்ரெஸ் பண்ணா கட் ஆயிருச்சு. அகைன் நான் டேப் பண்ணேன்னா அந்த ஸ்பீட்லேருந்து ரிட்டைன் ஆகுது. அகைன் நான் போய் க்ரூஸ் ஆன் பண்ணி ஸ்பீடை செட் பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி கிளச்சை நான் பிடிச்சா க்ரூஸ் கட் ஆயிடுச்சு. கிளச்சை பிடிச்சிட்டு விட்டேன்னா க்ரூஸ் கட் ஆயிரும். அகைன் ஒன்றுமே கிடையாது. இன்க்ரீஸ் பண்ணுற பட்டனை ஒன் டேப் பண்ணோம்னா க்ரூஸ் அதே ஸ்பீட் ஆக்டிவேட் ஆகுது. ஓகே, க்ரூஸ் கண்ட்ரோல் உங்களுக்கு இந்த மாதிரி ரோட்ஸில் லாங் ரைட்ஸ் போறீங்கன்னா எஃபர்ட்லெஸ்ஸாக நீங்கள் ஓட்டுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம், க்ரூஸை நம்ம செக் பண்ணியாச்சு, ஆஃப். ஒன் டேப் பண்ணால் ஆஃப் ஆயிரும் கம்ப்ளீட்டாக. நீங்கள் ஆஃப் பண்ணுற வரைக்கும் ஆஃப் ஆகாது. இப்போ நீங்கள் க்ரூஸ் ஆனில் வச்சுட்டு பிரேக் அடிக்கிறீங்க, ஒரு அப்ஸ்டக்கல் வருதுன்னு, அகைன் நீங்கள் க்ரூஸை செட் பண்ணணும்னா திரும்பி போய் ஆன் பண்ணி ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ண வேண்டியதில்லை, ஒன் டேப் தான். ஸோ அது எஃபர்ட்லெஸ்ஸாக நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் இதில் குயிக் ஷிஃப்டர்ஸ் இருக்குங்க. நான் என்ஜாய் பண்ணேன் குயிக் ஷிஃப்டர்ஸை. உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே, போகலாம். 3 2 1 லான்ச். என் கை பாருங்க, என் கை இங்கே இருக்கு, நான் கியர் ஷிஃப்ட் பண்ணுறேன். நைஸ். டவுன் ஷிஃப்ட்டும் பண்ணுறேன். ஆக்சிலேட்டர் நான் கட் பண்ணவே இல்லை, நீங்க பார்க்கலாம். நான் பிடிச்ச மாதிரி ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு. Quick shifters is also good. So எல்லா வகையிலுமே ஒரு மாதிரி ஃபன் மிஷினாக இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு. Traction control, quick shifters, cruise control, multiple modes, இதெல்லாமே எனக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கு. இப்போ இந்த பைக்கில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். Key features: traction, cruise, quick shifters, dynamic headlamp, tyre pressure monitor, GoPro control. இதுதான் மெயினான கீ ஃபீச்சர்ஸ். இதில் வந்து traction, cruise, quick shifters, dynamic lamp வந்து ரைடர் சென்ட்ரிக்காக இருக்கும். எனக்கு பர்சனலாக பிடிச்ச ஃபீச்சர் அப்படின்னா அந்த குயிக் ஷிஃப்டர்ஸு, க்ரூஸ் கண்ட்ரோலு, அந்த அல்டிமேட்டான டார்க் டெலிவரி, மல்டிபிள் மோட்ஸ். நம்ம நம்மளோட இது எந்தூசியாசம் லெவல். ஸோ இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகணும்னு நினைக்கிறேன், டூர் மோடு. கொஞ்சம் எஃபிஷியன்சியாக ஓட்டணும்னு நினைக்கிறேன், அப்படியே வந்து அர்பன் மோட். கொஞ்சம் எஃபிஷியன்சியாக ஓட்டணும்னு நினைக்கிறேன், அப்போனா நம்ம வந்து ரெயின் மோட் போயிடலாம். இல்லை கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அர்பன் மோட் போயிடலாம். நிறைய பேர் கேட்ட கேள்வி வந்து வைப்ரேஷன் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. 4000 ஆர்பிஎம்ல உங்களுக்கு வந்து அந்த வைப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தெரியும். பட் 4500 கிட்ட போகும்போது அந்த வைப்ரேஷன் நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க சீட்டில், ஃபுட் பெக்ஸில், ஹேண்ட் பாரில். அண்ட் 5000 கிட்ட நீங்கள் வந்து அதை பார்ப்பீங்க. பட் அதுக்கப்புறம் 6000 RPM, 7000 RPM cross பண்ணும்போது நீங்கள் ஸ்வீட் ஸ்பாட்குள்ளே போய் பவர் என்ஜாய் பண்ணும்போது அதை மறந்துடுவீங்க. பட் வைப்ரேஷன்ற ஒரு விஷயம் 4000க்கு மேலே இருக்குது, அதை நான் செக் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து என்னோட வியூ அஸ் அ ரைடராக எனக்கு இந்த பைக்கை நான் ஓட்டும் போது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, சீட்டு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம், இந்த சஸ்பென்ஷன் இதில் வந்து G310 GS நான் ஃபீல் பண்ணுறேன். இதுதான் என்னோட கருத்து. ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்னு பார்த்தோன்னா நான் சொன்ன எல்லாமே ப்ரோஸ் தான். கான்னு பார்த்தோன்னா வைப்ரேஷன் பெரிய காண சொல்ல முடியாது. நான் பழைய அப்பாச்சி பைக்ஸ் 3500 ஆர்பிஎம்லேயே வைப்ரேஷன்ஸ் ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் இதில் அப்படி நான் ஃபீல் பண்ணல. ஸோ அதனால் நான் இதை நான் கானில் சொல்லலை. ஆனால் அதே மாதிரி ஹீட்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நான் ஃபீல் பண்ணது புது பைக் தான். பட் ஸ்டில் ஆஃப் பண்ணோடனே உங்களுக்கு ஃபேன் ஓடும், அது யூஸ்வல். பட் இதுதான் என்னோட வியூ. உங்களோட கருத்துக்கள் என்ன? நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு நான் ரைட் பண்ணதில் உங்களுக்கு ஃபீல் ஆச்சா அப்படின்றத கமெண்ட்ஸை கொடுங்க.
பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்றதை பார்த்தீங்க. ஸ்பிளிட் ரல்சஸ் ஃப்ரேம் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதை யூஸ் பண்ணி தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுட் பேக்ஸ் வந்து ப்ராக்டிக்கலாகவும் கொடுத்துருக்காங்க. Because இது டூரர் ஃபோக்கஸ்டாக பண்ணனால மேலே ரப்பரை ஃபில் பண்ணி கீழே அந்த ஆஃப் ரோட் பைக்கில் இருக்க மாதிரி ஃபுட் பேக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. It's cool. பில்லியனுக்கு வந்து ரப்பரை ஃபஸ்ட்டு மேலே ஃபில் பண்ணி கீழே பேஸ் அலுமினியம். அந்த திங்க் பண்ண விஷயங்கள், அந்த ப்ராக்டிகாலிட்டியை ஃபோக்கஸ் பண்ண விஷயங்கள் நல்லா இருக்கு. இந்த பைக்கோட டேங்க் கெப்பாசிட்டி 12.5 லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. 13 லிட்டர்ஸாக கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அண்ட் டேங்க்லேயே இக்னிஷன் செட் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஆர்டிஎக்ஸோட கீ, கட் கீ தான். ஸோ பிளாஸ்டிக்ஸோட fit and finish is good. But வந்து அந்த பிளாஸ்டிக்ஸ் பார்க்க நார்மலாக இருக்குது. இந்த இடத்துல அந்த பியானா பிளாக், அந்த கிளாஸ் பிளாக் போயிருந்தாங்கன்னா அமேசிங்காக இருந்திருக்கும். இந்த RTX 300 multiple colour ஆப்ஷன்ஸில் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்ஸில் அவைலபிளாக இருக்குன்றத ஸ்க்ரீனில் பாருங்கள். ரியரில் 150 செக்ஷன் டயர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரியர் சேனல் ஏபிஎஸ் ஆட்டோமேட்டிக்காக மோடுக்கு ஆஃப் ஆயிரும். ரேலி மோடு வந்து நீங்கள் ஆன் பண்ணிட்டு ஆஃப் ரோட் பண்ணலாம். ஸோ அதனால் அந்த 25% ஆஃப் ரோட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு ஒரு மோடுமே இந்த பைக்கில் இருக்குது. ஆனால் இந்த எக்ஸாஸ்ட் can புதுசு. மொதல் ஆர்டிஆர் அண்ட் ஆர்ஆரில் வந்து எக்ஸாஸ்ட் கேனோட ஷேப் வேறு மாதிரி இருக்கும். இந்த பைக்கோட எக்ஸாஸ்ட் can shape வேறு மாதிரி இருக்குது. பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு அவுட்புட் இருக்குது. அந்த டபுள் கன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்குறது நல்லா இருக்குது, சவுண்டும் நல்லா இருக்குது. ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, ஆர்டிஆர் இல்லை, ஆர்ஆர் இல்லை, அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் ரெஃபைன் பண்ணி இந்த அட்வென்ச்சர் ஃபோக்கஸ்டு சவுண்டு கொடுத்த மாதிரி இருக்கு எனக்கு தோணுது.
மேக்ஸிமம் 10,500 RPM. வேற மாதிரி இருந்துச்சு. ஸ்வீட்டான பர்ஃபார்மன்ஸ். ஸோ அது அக்ரஸிவாகவும் இருந்துச்சு. ஸோ எக்ஸாஸ்ட் நோட்டுமே வந்து நம்ம என்ன ஆர்பிஎம்ல க்ரூஸ் பண்ணாலும், எவ்வளோ விண்ட் இருந்தாலும் அந்த எக்ஸாஸ்ட் நோட்டை லைட்டாக கேட்க முடிஞ்சுச்சு. ஸ்டாக்கில் ஒரு நல்ல எக்ஸாஸ்ட்னு சொல்லலாம் இந்த 400 cc செக்மெண்ட்டில். அண்ட் இங்கே லக்கேஜ் கேரியர் வந்துருது. ஏன்னா இது ஒரு டூரர், 75% டூரர். ஸோ அதனால் அந்த டூரிங் ஃபோக்கஸ்டாக நீங்கள் டாப் பாக்ஸ் ஃபிட் பண்ணுறது, உங்களோட லக்கேஜ் வச்சுக்கிறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டெயில் போர்ஷனை பார்க்கும்போது எனக்கு பிஎம்டபிள்யூட G310 GS தான் ஞாபகம் வருது. இங்கே டெயில் லேம்போட டிசைன் கொஞ்சம் மாறி இருக்குது. அதுக்கப்புறம் இண்டிகேட்டர், இங்கே number plate holder short and ஸ்வீட்டாக கொடுத்துருக்காங்க. எனிவேஸ் பார்க்க நல்லா இருக்குது. அண்ட் பின்னாடி சேடலோட ஹைட்டை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதனால் ஃபேமிலி யூசேஜ்லாம் பண்ண முடியாது. RTX 300 நிறைய பேருக்கு பிடிக்க ஆரம்பிச்சதுக்கு இன்னொரு காரணம் features. Ride by wire throttle, adjustable clutch and brake lever, cruise control and 5 இன்ச்க்கான TFT cluster, நாலு ride modes, traction control, quick shifters. உங்கள் கோப்ரோ இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் டைனமிக் ஹெட்லாம்ப், ஒரு மெஜஸ்டிக்கான அட்வென்ச்சர் ப்ரெசன்ஸ். ஸோ இதெல்லாமே இந்த பைக்கில் ஸ்பெஷல். இந்த ஃபீச்சர்ஸ் வந்து ரைட் பண்ணுறதுக்கு, இப்போ பைடாக்சல் குவிக் ஷிஃப்டர்ஸ் வந்து நம்ம லாங் ரைட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் எல்லா ரோட்ஸ்லையுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கோப்ரோ கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் லாங் டிரைவும் கோப்ரோ யூஸ் பண்ணி vlog பண்ணுறீங்கன்னா அதில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அந்த மல்டிபிள் டிரைவ் மோட்ஸ் வந்து உங்களோட ரோட் தகுந்த மாதிரி, உங்களோட மூட் தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இது கன்வீனியன்ஸ். ஓகே, இந்த பைக்கோட கிளஸ்டரில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. கிளஸ்டரோட வியூவை பார்த்தோன்னா TVS racing அங்கே தானே ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த வியூ பார்க்க நல்லா இருக்குது. வியர் your gear அப்படின்னு சொல்லி வருது. மேலே வந்து டைம், டாக்கோமீட்டர். இது ரேலி மோட்னால ரியர் ஏபிஎஸ் ஆஃப்ல இருக்குன்னு காமிக்குது. சைட் ஸ்டாண்ட் டவுனில் இருக்குது. And speedometer, gear position indicator, fuel level, engine temperature, இல்லை odometer, average speed, average fuel consumption, range. Okay, மென்யூக்குள்ளே போகலாம். ரைட் மோட் அர்பன். அர்பனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த சிட்டி ரேஞ்ச் யூஐ காமிக்கும். நீங்கள் சிட்டிக்குள்ளே இந்த மோடை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காமிக்க வராங்க. அண்ட் ரெயின் மோட், ரெயின் மோடோட வியூ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த வெதர், அந்த ப்ளூ கலர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஓகே, இதில் பவர் அண்ட் பிரேக் எல்லாமே மாறும். அண்ட் டூர் மோட் எனக்கு இந்த பைக்கில் பிடிச்ச மோட். சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். டூர் மோடில் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்ஸ், இந்த ஹில் ரோட்ஸு, லாங் ரைட்ஸ் போகிற மாதிரி அந்த யூஐ இருக்கும். நைஸ். அப்படியே யூஐ மாறிட்டே இருக்கும். ஒரு ஒரு மோடுக்கும் நீங்கள் பார்க்கலாம். And final mode rally mode. Rally and tour ரெண்டுமே அல்டிமேட் தான். நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ரேலி மோட் மட்டும் ஆனில் இருக்கும்போது ஏபிஎஸ் பின்னாடி ஆஃபில் இருக்கும். பார்த்து கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. And trip details, trip day, trip meter, இதை நீங்கள் ரீசெட் பண்ணிக்கலாம். ஏ அதில் பார்த்தோன்னா trip distance, trip time, average speed and top speed நான் 145 கிளைம் பண்ணியிருந்தேன். அண்ட் ஃபியூலை வந்து 1.5 லிட்டர் கிட்ட கன்சியூம் பண்ணியிருக்கு இந்த ட்ரிப்பில் அப்படின்றது நமக்கு சூப்பரான விஷயம். அண்ட் ஆவரேஜ் மைலேஜ் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இது மூணு ட்ரிப் இருக்குது. Lamp control, head lamp mode, auto head lamp mode on பண்ணிக்கோங்க. ஹெட் லேம்போட இன்டென்சிட்டி எப்படி வேணும், ஆட்டோவாக வச்சுக்கோங்க. அது வந்து ஆல்ரெடி மேப்டு ஆட்டோனா. டேக் மீ ஹோம். ஸோ இதில் வந்து எத்தனை செகண்ட் வரைக்கும் ஒன் பைக் ஆஃப் பண்ணக்கப்புறம் இந்த லைட்ஸ் வந்து ஆனில் இருக்கணுன்றதை நீங்கள் பார்க்கலாம். Welcome lamps. So இந்த பைக்கில் welcome லேம்ப்ஸ்னு ஒரு ஃபீச்சர் வேறு இருக்குது. ஸோ அதனால் சூப்பரான விஷயம். Vehicle control, traction control, quick shifters on off பண்ணிக்கலாம். டயர் ப்ரெஷர் இனிமேல் தான் எனேபிள் பண்ணுவாங்க அந்த பைக்கை வாங்கினதுக்கப்புறம். அண்ட் கனெக்டிவிட்டி, பேர்டு டிவைசஸ். ஸோ அதில் நீங்கள் உங்கள் மொபைலை பேர் பண்ணிக்கலாம், டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிக்கலாம். ஸோ டு not disturb இருக்குது. அண்ட் கோப்ரோவும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், நல்ல விஷயம். My vehicle service, first service வந்து 750 kilometres, next service அதுக்கப்புறம் அது ஜென்ரேட் ஆகும். And performance record, top speed, average speed, 0 to 60 2.5 seconds, அல்டிமேட்டில் best mileage. அதிகமாக கிளைம் பண்ணது 19.6. நீங்கள் ஒரு அரௌண்ட் 30 வரைக்கும் எடுக்கலாம். அண்ட் டாக்குமெண்ட்ஸ், ஆர்சி, இன்சூரன்ஸு இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் அப்பாச்சி, அந்த my அப்பாச்சிக்குள்ள போனோம்னா traction control, cruise control, quick shifters, dynamic lamp control, GoPro controls and tyre pressure, இதெல்லாம் இந்த பைக்கோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. It's informative and it's readable and it's accurate அப்படின்னு சொல்லலாம். இந்த கிளஸ்டரோட வியூ வந்து இப்போ வெயில் அடிக்கிறனால ஒயிட் கலரில் இருக்குது. லைட்டாக சன் கீழே போனால் கூட உடனே பிளாக் வந்துடுது. ஸோ அதனால் it's accurate அப்படின்றது என்னோட வியூ. இந்த மூணு வேர்டை நான் இந்த கிளஸ்டருக்கு யூஸ் பண்ணுவேன். ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. RTX 300 யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும்? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்ல வரேன். இந்த பைக் ஹைட்டாக தான் இருக்குது. சைட் ஸ்டாண்ட் கரெக்டான லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப கீழேயும் சாயல, ரொம்ப மேலேயும் நிற்கல. ஸோ பிஎம்டபிள்யூட G310 GS நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பைக்கோட ஸ்டாண்ட் கொஞ்சம் ஓவர் ஹைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த பைக்கை வந்து எடுத்துகிட்டு போனோம்னாலே லைட்டாக இந்த சைடு போகணும், இப்படி தள்ளிட்டு நான் வந்து ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் இதில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, நைஸ். அண்ட் இந்த பைக்கில் வந்து அங்கங்கே நான் G310 GSஐ ஃபீல் பண்ணுறேன். எங்கெங்கன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இது ஒரு அட்வென்ச்சர் பைக். அட்வென்ச்சர் பைக்கில் நீங்கள் நார்மலாகவும் ஏறலாம். ஸோ சேடல் கொஞ்சம் ஹைட்டு தான், ஆப்வியஸ்லி இங்கே கொஞ்சம் எஃபோர்ட் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதனால் ஈஸியாக உள்ளே வரணும் அப்படின்னா உங்களோட லெஃப்ட் ஹேண்டை லெஃப்ட் சைடு ஹேண்டில் பாரில் வச்சுக்கோங்க. உங்களோட லெஃப்ட் லெக்கை லெஃப்ட் சைடு ஃபுட் பெக்ஸில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், it's effortless. So இப்படி ஏறும்போது எந்த டிஃபிகல்ட்டியுமே கிடையாது. ஸோ ஒரு சில இடத்துல உங்களால் இப்படி ஏற முடியாது. ஸோ அப்போ வந்து நார்மலாக தான் ஏறணும். ஆனால் ஈஸியாக இருக்குது, ஒரு மாதிரி ஃபன்னாகவும் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் நார்மலாக வந்து காலை மேலே தூக்கி போடும்போது லைட்டாக எஃபோர்ட் போட்டு தான் வருவீங்க. But still okay. Seat height வந்து கொஞ்சம் அதிகம்தான். நம்பர்ஸில் பார்க்க கொஞ்சம் கம்மியாக தெரியுது, பட் சீட் ஹைட் அதிகம்தான். நான் 5.8 ப்ளஸ் இருக்கேன், 5.9 வச்சுக்கோங்களேன். ஃப்ரண்ட் ஃபுட் பாருங்கள். ஸோ என்னோட ரெண்டு காலுமே கீழே ப்ளேஸ் ஆயிருக்கு. பட் எப்படி ப்ளேஸ் ஆனால் ஃபுல்லாக ப்ளேஸ் ஆகலை. ஒரு சைடு இப்படி ப்ளேஸ் ஆச்சுனாலும் ஒரு சைடு இப்படி இருக்குது. அதாவது நான் இப்போ இந்த சைடு ஃபுல்லாக ப்ளேஸ் பண்ணிட்டேன்னா இப்படி தான் இருக்கும் எனக்கு. ஸோ நான் இப்போ பேலன்ஸ் பண்ணணும்னா ஃப்ரண்ட் ஃபூட்டை வச்சு மட்டும்தான் பேலன்ஸ் பண்ண முடியுது. ஸோ அதனால் நீங்கள் 5.5 ப்ளஸ் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பைக் சூட்டபுளாக இருக்கும். 5.5 கீழே இருக்கீங்கன்னா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஸோ நமக்கு சூட்டபுளாக இருக்காதே அப்படின்னு சொல்லி ஃபீல்லாம் பண்ணாதீங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். வெயிட்டு வந்து 180 கிலோகிராம்ஸ். மிச்ச பைக்ஸை கம்பேர் பண்ணும்போது வெயிட்டு கொஞ்சம் கூட தான். பட் ஸ்டில் அந்த வெயிட் வந்து ரோட்ஸில் ஒரு 120 130 க்ரூஸ் பண்ணும்போது நல்லா இருக்குது. ஒரு சில இடத்துல ஓவர் விண்ட் இருக்கும்போது லைட்டாக ஒரு ஷெக்கி ஃபீல் நான் ஃபீல் பண்ணேன், லைட்டாக ஒரே ஒரு இடத்துல மட்டும். ஓகே, ரைடிங் போஸ்டர் நீங்கள் பார்க்கலாம், நல்லா அப்ரைட்டாக இருக்குது. சீட்டுமே வந்து ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ப்ரொடெக்ஷன் கண்டி சீட்டை டேங்க் வரைக்கும் ஏற்றிருக்காங்க மேலே. நைஸ் 2 லெவல் ரெக்ஷின்னு அண்ட் அந்த ஸ்டிச்சிங்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ரெக்ஸின் அந்த ஒரு மாதிரி கிரிப்பியாக கொடுத்துருக்காங்க. லாங் டிரைவ் போகும்போது கூட இந்த ரெக்ஸின்னால பட் பெயின் வராது. ஸோ அது ஒரு ஸ்பெஷலான விஷயம் பார்க்கப்படுது. ஓகே, ரைடர் வந்து கொஞ்சம் ஃபேட்டாகவே இருந்தாலும் இந்த சீட்டோட ஸ்ட்ரக்சரில் அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஓகே, ஹேண்டில் பார் வந்து டுவர்ட்ஸ் ரைடர் அப்ரைட்டாக இருக்குது. நைஸ், நீங்கள் பார்க்கலாம். இதான் ரைடிங் போஸ்டர். இந்த பைக் பார்க்க ஹைட்டாக இருக்க மாதிரின்னு சொன்னேன், ஒரு குதிரை ஃபீலு. ஆனால் அதே மாதிரி இந்த பைக்கை உட்காந்து ஓட்டிட்டு போகிறதும் வந்து ஒரு குதிரையை ஓட்டுற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். Because நான் அந்த மாதிரி நரேட் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குது, டாலாக இருக்குது, நல்லா நிமிர்ந்து ஓட்டுற மாதிரி இருக்குது, ஒரு பெரிய பைக் ஓட்டுறோன்ற ஃபீல் இருக்குது. ஸோ அதை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. இங்கேயும் நான் G310 GS feel பண்ணுறேன். அண்ட் அகெயின் இந்த பைக்கோட சஸ்பென்ஷன் நீங்கள் பார்க்கலாம், தெரியும்னு நினைக்கிறேன். G310 GSல பயங்கரமாக இருக்கும். அப்படியே கீழே மேலே கீழே மேலே போயிட்டு வரும். அது அப்படியே வேறு மாதிரி சாஃப்டாக இருக்கும். அதில் வந்து இது ஒரு 75% கவர் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து கொஞ்சம் இன்னும் அந்த பம்பி ஃபீல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் ஸ்டில் அதை நான் இங்கே ஃபீல் பண்ணிட்டேன். ஸோ ஆனால் அந்த பம்பி ஃபீல் இருக்குது இதுலேயும் தான் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல நான் G310 GS feel பண்ணுறேன். இப்போ G310 GS கிடையாது, இனிமேல் வரவும் போகிறது கிடையாது. இனிமேல் RTX 300 தான் வரும். BMW F450 GS போயிட்டாங்க. நீங்கள் எல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன், நானும் வெயிட் பண்ணிருக்கேன். ஸோ அதனால் இந்த RTX 300 அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஒரு ஃபீச்சரிஸ்டிக்கான மஷின்னு சொல்லலாம், அட்வென்ச்சர் மிஷின்னு சொல்லலாம். நீங்கள் அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஒரு யூனிக்கான பைக் வாங்கணும், ஃபீச்சரிஸ்டிக்கான பைக் வாங்கணும், பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் பைக் வாங்கணும், அட்வென்ச்சர் பைக் வாங்கணும், டூரர் பைக் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பைக்கை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், அப்புறம் போய் முடிவு பண்ணுங்கள். ஸோ பைக் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புக் பண்ணியிருப்பீங்க. பட் ஸ்டில் ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஏன்னா டெஸ்ட் டிரைவ்ஸ் எல்லா இடத்துக்குமே வந்துருச்சு, ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. இப்போ நான் நம்ம மதுரையில் ஷூட் பண்ணிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் சொன்னதுன்னா பைக் லான்ச் ஆகி 3 மாதம் ஆயிடுச்சு, பைக்கை நாங்கள் மறந்துட்டோமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்க. அதனால் ஃபீல் பண்ணாதீங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். பைக் உங்களுக்கு பிடிக்க அதிகமான சான்ஸ் இருக்குது. பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல, பிடிக்க அதிகமான சான்ஸ் இருக்குது. அதாவது ரேஷியோ வந்து அதிகம். ஸோ இதான் ஓரளவு ப்ரைஸ் பார்ப்போம். RTX 300 base variant price 1,99,000 ex-showroom price. Higher variants மிட்லேருந்து top variant பார்த்தோம்னா 2,14,000 ஸ்டார்ட் ஆகி 2,29,000 எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. 1,99,000லேருந்து 2,29,000 கிட்டத்தட்ட ஒரு 30,000 டிஃபரன்ஸ்ல வந்து எல்லா வேரியண்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஆன் ரோட் ப்ரைஸ்னு பார்த்தோம்னா 2,30,000லேருந்து 2,70,000 கிட்ட கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ டாப் வேரியன்ட் போனாலும் நீங்கள் 2,70,000 80,000 வாங்கிடலாம். நான் அப்ராக்ஸான ஆன் ரோட் ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். எனக்கு கரெக்டான ஆன் ரோட் ப்ரைஸ் கிடச்சிருச்சு அப்படின்னா நான் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா அதோட ஆன் ரோட் ப்ரைஸ் எப்படி பார்த்தாலும் 2.30லேருந்து ஸ்டார்ட் ஆகி 2.70 80 வரைக்கும் இருக்க போகுது. ஸோ இதான் ஆன் ரோட் ப்ரைஸ். ஸோ competitors பார்க்கணும்ல. ஃபர்ஸ்ட் காம்படிட்டர் KTM adventure 250, SD adventure, Royal என்ஃபீல்டோட Himalayan 450. Adventure 250ஓட price 2,40,000, SD அட்வென்ச்சரோட price 1,98,000, Himalayan 450ஓட price 3,05,000. ப்ரைஸில் டைரக்ட் காம்படிட்டர் SD adventure தான். பட் எஸ்டி அட்வென்ச்சரில் ஃபீச்சர்ஸ் பெருசாக கிடையாது. ஆனால் அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து க்ரூசிங் ஃபோக்கஸ்டாக இருக்கும். நெக்ஸ்ட் அட்வென்ச்சர் 250, அதில் ஃபீச்சர்ஸும் இருக்கும். ஆனால் அதே மாதிரி ப்ரைஸும் கொஞ்சம் கூட தான். ஆர்டிஎக்ஸோட 40,000த்துக்கிட்ட கூட வருது. பட் ஃபீச்சர்ஸும் அதோட கம்மி தான். பட் அந்த எக்ஸசிவான அந்த எல்எஸ்சி, அந்த லீனியர் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல், ஒரு ride by throttle, traction control, bidirectional quick shifters, அப்புறம் ரைட் மோட்ஸ், இதெல்லாம் வந்து அதில் கவர் ஆகாது. ஸோ அதனால் ஃபீச்சர்ஸும் அதில் கொஞ்சம் கம்மி தான். ஸோ அப்படி பார்க்கும்போது காம்படிட்டர்ஸ் எல்லாத்தையும் விட இந்த பைக் எதெல்லாம் ஸ்டாண்ட் அவுட் பண்ணுது அப்படின்னா பர்ஃபார்மன்ஸு, ஃபீச்சர்ஸு அண்ட் ஓவராலாக வந்து இந்த ப்ரைஸ் பேக்கேஜுக்கு இந்த விஷயங்கள் வேறு பைக்ஸில் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே நான் வந்து சொல்ல வரேன். ஃபைனலாக ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். ப்ரோஸ் நான் சொன்ன நிறைய விஷயங்கள் ப்ரோஸ் தான். கான்னு பார்த்தோன்னா ஃப்ரண்ட்டில் அந்த கேப், ஹெட்லைட்டுக்கும் அந்த ஃப்ரண்ட் ஃபெண்டருக்குள்ள ஒரு கேப்பு. ஸோ அந்த இடத்துல ஒரு அட்வென்ச்சர் ஃபெண்டர் கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த சைடில் யூஸ் பண்ணிருக்க பிளாஸ்டிக்ஸ் கொஞ்சம் பியானோ பிளாக்கோ இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி என்னோட கருத்து. ஆனால் அதே மாதிரி 13 லிட்டர்ஸ் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி போயிருந்திருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. அண்ட் சைட் மிரர்னு பார்த்தோன்னா சைட் மிரரோட விசிபிலிட்டி நல்லா இருக்குது. வைப்ரேஷனால தெரியாமே இல்லாமல் இல்லை, வைப்ரேஷன் நம்ம இந்த 4000 அபோவ் போனாலும் விசிபிலிட்டி நல்லா இருக்குது. பட் இந்த மிரரோட டிசைன் இதை கொஞ்சம் இந்த அலுமினியம் டிசைனில் கொண்டு வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்றதான் என்னோட கருத்து. நிறைய பேர் யோசிக்கிற ஒரு விஷயம், அதான் ஃபைனலான விஷயம், சர்வீஸ். டிவிஎஸோட சர்வீஸை பற்றி தான். ஏன்னா ஆர்டிஎக்ஸ் வந்து சூப்பராக இருக்குது, நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் என்கிட்ட டேரெக்டாக சொன்னது. ஸோ நான் அதே மாதிரி சர்வீஸ் எப்படி இருக்க போகுது, ஒரு இஷ்யூ வந்தால் சார்ட் அவுட் பண்ணிடுவாங்களா, ஆல்ரெடி ஆர்டிஆர் ஆர்ஆர் வச்சிருக்கோம், நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்றப்ப இந்த பைக் வாங்க யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஆஃப்டர் சேல்ஸ் தானே முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த ஆஃப்டர் சேல்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் பண்ணாங்கன்னா இந்த பைக்ஸோட சேல்ஸ் நம்பர்ஸ் பயங்கரமாக ஹிட் ஆகும் மார்க்கெட்டில், நிறைய பேர் இன்னும் ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதான் எங்களோட கருத்து. ஓவராலாகவே RTX 300 எப்படி இருக்குன்னு என்னோட வியூலேருந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கொடுங்க. And finally wear your gear. எப்பவுமே ரைட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஹெல்மெட் போட்டு ரைட் ஸ்டார்ட் பண்ணுங்க. லாங் ரைட் போறீங்கன்னா கியர்ஸ் இன்ஷூர் பண்ணுங்க. Big bikes are big responsibility. Ride safely and responsibly.